மரத்தில் இலைகள், பூக்கள், காய்கள் என எல்லாமே ஆரோக்கியமான நன்மைகள் தான் நிறைஞ்சிருக்கு. முருங்கைக்கீரையில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து என நிறைய ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. நமது உடலுக்கு 20% அமினோ அமிலங்கள் தேவை. அதில் 18% அமினோ அமிலங்கள் முருங்கைக்கீரையில் இருக்குது. முருங்கைக்கீரையில் துத்தநாகம், தாமிரம், மெக்னீசியம், இரும்பு, கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற கனிமங்கள் இதில் காணப்படுது. இந்த அற்புதமான முருங்கைக்கீரையை நம்ம உணவில் சேர்த்து கொண்டால் vitamin A, vitamin C, vitamin D, vitamin B, vitamin E, vitamin K மற்றும் பீட்டா கரோட்டின் உள்ளிட்ட பல முக்கிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் பருமனை போக்கும் முருங்கைக்கீரை. இன்றைய காலகட்டத்தில் உடல் பருமன் ஒரு பொதுவான பிரச்சனையாட்டே இருக்குது. உடலில் கொழுப்பு அதிகரித்தால் உடலில் உள்ள பல பிரச்சனைகள் நமக்கு கூடவே தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். எடை அதிகரித்தவுடன் முதலில் உண்டாவது தொப்பை தான். தொங்கும் தொப்பையை ஆரோக்கியத்தை மட்டுமல்ல தோற்றத்தையும் கெடுக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில உடலில் எடையை குறைக்க உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடு நமக்கு தேவைப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் உடல் பருமன் ஒரு பொதுவான பிரச்சனை ஆகிவிட்டது. உடலில் கொழுப்பு அதிகரித்ததால் கூடவே பல பிரச்சனைகளும் அதிகரிக்க தொடங்கும். முருங்கைக்கீரையில் தயாரிக்கப்படும் இந்த ஆரோக்கியமான பானத்தை உங்கள் உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும். உடல் எடையை குறைக்க முருங்கைக்கீரை எப்படி பயன்படுத்துவது என்பதை நம்ம பார்க்கலாம். உடல் பருமனை குறைக்க முருங்கை இலையை பல வழிகளில் பயன்படுத்தலாம். இருப்பினும் முருங்கைக்கீரை இலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் கஷாயம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். கஷாயம் தயாரிக்க 1 கப் தண்ணீர் எடுத்து அதில் முருங்கை இலைகளை சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். சிறிது நேரம் கொதித்ததும் அந்த நீரை வடிகட்டி குடிக்கவும். இதன் மூலம் பல ஆண்டுகள் சேர்ந்துள்ள கொழுப்பு கூட எளிதில் கரைய தொடங்கும். முருங்கைக்கீரையை காய வைத்து பொடி செய்து வைத்து கொண்டும் சூடான நீரில் கலந்தும் குடிக்கலாம். இது உடல் பருமனை மட்டுமல்ல, இன்னும் பல நோய்களை குணமாக்கும். வாங்க பார்க்கலாம். உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. இரத்த அழுத்த அளவை கட்டுப்படுத்த முருங்கை இலை கஷாயம் உதவியாக இருக்கிறது. முதலாவது இரத்த அழுத்த அளவை கட்டுப்படுத்த இந்த முருங்கை இலை கஷாயம் உதவியாட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கொலஸ்ட்ராலை குறைக்க முருங்கைக்கீரை உட்கொள்வது மிகவும் பலனளிக்கும். முருங்கை இலை இதயத்தை சிறப்பாக செயல்பட வைக்கிறது என்று நம்மள பலருக்கும் தெரியும். இதில் உள்ள பிளாவனாய்டுகள் மற்றும் பீனாலிக் அமிலம் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. அதுக்கப்புறமா பார்க்கக்கூடிய நன்மை என்னன்னா முதுமை. முருங்கை கஷாயத்தில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இதனால் முதுமை நெருங்காமல் இருக்கும். கூடுதலாக முருங்கை இலை கஷாயத்தில் கொலாஜன் உற்பத்தி ஊக்குவிக்கும் சேர்மங்கள் அதிகமாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முருங்கைக்கீரையில் அதிக அளவு பைட்டோநியூட்ரியங்கள் உள்ளன. அவை நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. மேலும் முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இது ஆரோக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நிர்வகிக்க உதவுகிறது. மூளை ஆரோக்கியம். உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமாக இருந்தால் அது மனநலம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். முருங்கைக்கீரையில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் உள்ளன. அவை மூளையை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கொள்வது மூளையில் உள்ள நொதிகளின் செயல்பாட்டை மாற்றுவதன் மூலம் இயற்கையான நினைவாற்றலை இது மேம்படுத்தும். எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. முருங்கைக்கீரையில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. இது எலும்பு ஆரோக்கியத்துக்கு தேவையான தாதுக்கள் ஆகும். முருங்கைக்கீரை சேதமடைந்த எலும்புகளை குணப்படுத்தவும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு நன்கு பயன்படுகிறது. வயிறு ஆரோக்கியம். முருங்கைக்கீரை செரிமான கோளாறுகளுக்கு எதிராக போராட உதவும். முருங்கை இலைகளை தவறாமல் உட்கொள்வது மலச்சிக்கல், வீக்கம், வாயு மற்றும் இரைப்பை அலர்ஜி ஆகியவற்றை போக்க உதவும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியம். முருங்கைக்கீரையில் அதன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காரணமாக சருமத்தில் உள்ள மெல்லிய கோடுகள் மற்றும் சுருக்கங்களை குறைக்க உதவும். அது மட்டுமன்றி இந்த முருங்கைக்கீரை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. முருங்கைக்கீரை எண்ணெயை தவறாமல் பயன்படுத்துவது முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு பொடுகு தொல்லையும் குறைக்கும். இது மந்தமான மற்றும் உயிரற்ற முடிக்கு உயிர் கொடுக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க.